மயூரநாதர் கோவிலுக்கு போய் கொண்டிருக்கோம் பாருங்க. ஏன்னா மயிலாடுதுறையில் இருக்குது. மயிலாடுதுறையில் இருக்கிற மயூரநாதன் கோவிலுக்கு வந்து நிற்கிறேன். கோயிலோட கோபுரத்தை பாருங்க, எப்படி அந்த வித்தியாசமாக இருக்குது. இப்போ கிட்டடியாக கும்பாபிஷேகம் நடந்தது போல. அருள்மிகு அபயாம்பிகை உடையான அருள்மிகு மயூரநாதர் மயூரநாதர் சுவாமி. இல்லை போகிற வழியிலேயே பாருங்க கல் தூணுகள், இந்த சிற்பத்தூண் தூண் பெரிய பழைய காலத்து கோவில்ல நிறைய சிற்பத்தூண்கள் இருக்குது. கோயிலோட கோபுரத்தை பாருங்க. இது வந்து திருவனந்தபுரத்தில் இருக்கிற அந்த அப்படியான கட்டை கோபுர வடிவமைப்பெல்லாம் கட்டியிருக்கணும். மாடு வளர்க்கணும், இஞ்சால யானை அடைச்சி வச்சிருக்கணும். மயூரநாதர் திருக்கோயில். இஞ்சால பாருங்க தீர்த்தங்கனி போகிற வழியிலே இருக்கு பெரிய தீர்த்தங்கனி. நல்ல பெரிய விசாலமாக இருக்குது. ஆட்கள் குளிக்கிறவர் எல்லாரும் குளிக்கிறதுக்கு விட்டுருக்கணும் போல. இஞ்சால அண்ணன் நிற்கிறார், இவர்கிட்ட கதைச்சு பார்ப்போம். இதில் பாருங்க தூணுகள் இருக்குது, நிறைய தூண் இருக்குது. இந்த தூண்லேயும் ஒரு ஒரு சிற்பம் இருக்குது. கோயிலுண்ட உள்வீதி தான் உள்ளுக்கு இருக்குது. இது குமார விலாஸ் மண்டபம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். குமரக்கட்டணம் இது என்னன்னு தெரியல. சில வேளை அன்னதான மடமாக இருக்குமோ? இல்லை இல்லை, முருகனுக்குரிய சந்நிதி போல. இதுதான் கோவிலுக்குள்ளுக்கு போகிற வழி. இஞ்சால பிள்ளையார் அங்கால கோவிலுக்குள்ளுக்கு வந்த வழி, உள்வீதிக்கு போகிறதுக்குரிய வழி. பாருங்க சிற்பத்தூண்கள்.
முருகனுக்குரிய சந்நிதி இங்கால பெரிய கோபுரம் தான். முன்னுக்கு ஒரு மணி மண்டபம் இருக்குது. இதுதான் பிரதான கருவறை இருக்கிற இடம். இதுக்குள்ளு கருவறை, இஞ்சாலயம் மாற்ற சந்நிதி இருக்குது. இந்த பக்கம் ஏதோ கட்டிடம். இந்த கட்டிடம் எல்லாம் பாருங்க, இந்த கோவிலில் சுவர்கள் எல்லாம் இப்போ கிட்டடியாக தான் கட்டி பூசி இருக்கிறோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் இப்போ புது கல் மாதிரி கிடக்கு. இப்போ என்னவா இருக்கும், ஏதோ கட்டி கொண்டிருக்கிறோம், என்னன்னு தெரியல இருக்குது. பின்பக்கம் இருக்கிற கருவறையில கோபுரம் பாருங்க. இங்கால முருகன், அதில் காணையில் இதுலையும் இல்லை முருகனுக்குரிய சந்நிதி. அந்த கருவறை கோபுரமாக இருக்கும். இந்த பக்கம் பிள்ளையாருக்குரிய சந்நிதியாக இருக்கும். இதில் ஒரு அம்மா வேலை செய்கிறா. இதுலேயும் ஒரு பெரிய ஒரு இடம் சுற்றுது. இந்த அம்மா கேட்டு பார்ப்போம் இந்த கோயிலை பற்றி. அம்மா, இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தகவல்கள் எதுவும் தெரியுமோ?
யாரும்மா?
இந்த கோயிலை பற்றிய தகவல்கள் எதுவும், இந்த வரலாறு கோயிலை பற்றி தெரியாது?
காவல்காரங்களா? தெரியாதுப்பா, நான் புதுசு.
புதுசா? இதில் இருந்து பாருங்க, அந்த கோபுரம் அப்படியே தெரியுது. நல்ல வண்ணமயமாக இருக்குது கோபுரம். இதில் பிள்ளையார், அருள்மிகு இரட்டை விநாயகர். அதில் பாருங்க, அபயாம்பிகைக்கு, அதாவது அபயாம்பிகை என்ற கோவிலுக்கு போகிறதுக்குரிய வழி, ரெண்டா உமாதேவியார்ட்ட கோயிலுக்கு போகிறதுக்குரிய வழி இஞ்சாலி பக்கம் இருக்குதுன்னு போட்டிருக்கணும். பழைய கோயிலுன்ற கல்லை அப்படியே விட்டு வச்சிருக்கேன் அந்த தூணுவலை. இங்கால அபயாம்பிகை சன்னதி. இந்த சின்ன வீடை பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. ஆட்கள் தங்குறதுக்குரிய இடமோ இல்லை மடமோ தெரியல. இந்த அட, இதுதான் அபயாம்பிகை சந்நிதி. இங்கே பாருங்க, வடக்கு வாசல், வெளியே செல்லும் வீதி, நோர்த் கோபுரம். இதால் போனால் வடக்கு வாசல், வெளியாக போகிற பக்கம். ஐயா வணக்கம். நான் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சு கொள்ள வந்தேன்னா, இந்த கோயிலை பற்றி தெரியுமோ? வரலாறு எவ்வளோ காலம் பழமையான கோயில்?
அது எப்படி வருஷம் போட்டிருக்குமா ஐயா?
நீங்கள் ஓ இந்த கோயில் நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
இங்கே தான்.
ஆ இது என்ன மயிலாடுதுறையோ இல்லாட்டி மாயாபுரமோ இந்த இடத்துக்கு பேர்?
ரெண்டும் ஒன்று தான். மயிலாடுதுறை மாயாரம் ஒன்று.
எது பழைய பெயர்?
மயிலாடுதுறை
ஓ, மாயாபுரம் இப்போ வந்த பெயரா? ஆ, இதில் ரெண்டு கோவில். இதெல்லாம் பழைய கோயில் தானே? எந்த எந்த கோயில் நல்லா பழமையான கோவில் இந்த மயிலாடுதுறையிலேயே?
இதுதான் பழசு.
இதுதான் பழசு. இது என்ன இது என்ன சந்நிதி பூட்டி இருக்கணும்?
இது எப்போயாவது தான் திறப்பாங்க.
ஆஹா, பூட்டி இருக்கணும். இந்த கோயிலுண்ட கோபுரத்தின் அளவாக பாருங்க. இதை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. இந்த கோயிலுண்ட சுவரை பாருங்க, எந்த பெருசாக கட்டிக்கணும், அதோட எவ்வளோ நீளத்துக்கு இருக்காண்டு. இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன்னு சொன்னால் மயிலாடுதுறையில் இருக்கிற பரிமள ரங்கநாதர் கோவிலுக்கு தான், அதாவது மாயாவர் கோவிலுக்கு வந்து நிற்கிறேன். மாயாவர்னு சொன்னால் சமஸ்கிருதத்தில் கிருஷ்ணர், அதாவது விஷ்ணுவன் சொல்லி பெயர். கண்ணன் என்று தமிழ்லையும் சொல்லலாம். ஆதி தமிழ் பேர் கண்ணன். உங்களோட கண்ணன் கோவிலுக்குள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குமா. எத்தனை வீதி இருக்குது,
நீங்க ஒரு செகண்ட் வந்து பார்த்துக்கலாம் மச்சினி.
நிறைய சிற்பங்கள் இருக்குது.
இது இப்படி கோயிலை சுற்றி காட்டுறேன் பாருங்க. இந்த தூணுகளை பாருங்க, எவ்வளோ சிற்பங்கள் இருக்காண்டு. இங்கே பாருங்க, ஏகாதசி மண்டபம். சாப்பிடுவோம் போய்.
ஓப்போவா தம்பி? செல்லு என்ன ஓப்போவா?
சாம்சங். இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இப்போ எதில் என்ன சொன்னால் திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கம் கோவில், ஆனால் திருச்சிராப்பள்ளின்னு சொல்லலாம். இப்போ ஆட்டோவை பிடிச்சி போகிறேன். திருச்சிராப்பள்ளியில் பிரதான பேருந்து நிலையத்தை தாண்டி இப்போ போக போகிறேன். திருச்சியில் இருக்கிற பிரதான நகர்ப்புறம் பாருங்கோ. சந்து வந்து காலையெல்லாம் போய் கொண்டிருக்கு பாருங்க ஆட்டோ. ஸ்ரீ ஸ்ரீரங்கத்தின் கோபுரம்.
இதுவும் கோயில் கோபுரம். இது என்ன கோயிலுன்ற சுற்றுவட்டார தூணே பாருங்க இப்படி இருக்கு. இப்போ ஒரு சந்துக்கெல்லாம் போகிறோம். இதுல எல்லாம் ஐயேற்ற வீடுகள். ஓ, இதான் பெரிய கோபுரம்.
வடக்கு வாசல் ராஜா அந்த கோபுரம் வந்து அங்கிருந்து தான் வரணும்.
ஆஹா ஆஹா ஓஹோ ஆ பெரிய கோயிலா?
நீங்க இதுலயும் போகலாம், நீங்க சுத்தி வரணும். அது ஆ, பெரிய கோயில், சின்ன கோயிலாம் கிடையாது.
பெரிய கோயில் போல. ஆ ஆ எத்தனை வீதி உள்ளுக்கு?
வீதி நிறைய வரும்.
ஆ இங்க பாருங்க, இப்போ ஒரு கோபுரம் பக்கத்தால போறோம்.
அந்த ஃப்ரண்ட்ல ராஜகோபுரத்துல இருந்து வந்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நிறைய பிராகாரம் வரும்.
ஆ ஆ ஆ ராஜகோபுரம்.
இந்த அந்த ராஜகோபுரம் நேரா வண்டி வர முடியாது ஒண்ணு.
ஆ சரி சரி.
அதனால நம்ம வந்து பாதியில இருந்து வரோம், ஃபுல்லா சுத்தி வர்றதுனால.
ஆ ஓ ஆ ஆ
இது மெயின் என்ட்ரன்ஸு. இது இது கோயிலுக்கு போகிறது மெயின் என்ட்ரன்ஸு. நீங்க பஸ்ஸில் வந்தீங்கன்னா அந்த இடம் மெயின் என்ட்ரன்ஸ், அதுல இருந்து வரணும் நேரா.
அங்க. ஓ
அதுல கிட்ட ஒரு நாலு கோபுரம் வரும்.
எல்லா பக்கமும் நாலு கோ நாலு நாலு கோபுரம்.
கோபுரம் இருக்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலு கோபுரம் வரும்.
ஆ
இங்கிட்டு நீங்க இதில் போய் அங்கே போய் செப்பல் இதில் வச்சுட்டு கோயில்.
ஆ ஸ்ரீரங்கம் என்று சொல்கிற மாயவர் கோயிலுக்கு வந்து நிற்கிறேன். ரெண்டா கிருஷ்ணர் கோவில் பாருங்கோ. கோபுரம் இதுதான் பிரதான நுழைவாயில் கோபுரம். இதை சுற்றி எத்தனையோ கோபுரங்கள் இருக்குது. இதில் இருந்து பாருங்க, அப்படியே ஒவ்வொரு ஒரு கோபுரத்தை தாண்டி போகணும். அங்கே வழியால் உள்ளுக்கு போகணும். இது பழைய கோவிலா, எத்தனையோ ஏக்கரில் இருக்குது இந்த கோவில். துளசி பூவெல்லாம் வைக்கிறோம். இதை தாண்டி தான் போகணும். செக்யூரிட்டி அது இது எல்லாம் இருக்குது. இஞ்சாலயம் வந்து கிட்டத்தட்ட நாலு கோபுரம் இருக்காம். இங்கே பாருங்க, இது கோ ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளுக்கு வந்துட்டேன். ஓ, இந்திய நேரப்படி பின்னேரம் ஆறு மணி. பாருங்க இந்த இடம் அப்படி இருக்குதாண்டு. ஸ்ரீநாதமுனிகள் சந்நிதி, மெயின் என்ட்ரன்ஸ், ராஜகோபுரம் நிறைய இருக்குது பாருங்க. இதெல்லாம் பழைய காலத்து சிற்ப தூணுகள். இங்கே உள்ளுக்கு வா, நம்ம ஒரு அளவுக்கு பார்த்தீங்களா இந்த பெரிய கோவில் நிறைய மண்டபம் இருக்குது. அதோட வந்து எத்தனையோ தூணுகள் இருக்குது. ஆ அனுமார் சந்நிதி.
Ramanujar சந்நிதி, ரங்கநாதர் சந்நிதி, ரங்கநாச்சிய தாயார் சந்நிதி. இது வந்து இன்னொரு கோபுரத்தின் நுழைவாயில். இதுல நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. கல்வெட்டுகள் கூடுதலாக இன்னும் தெரியலை. எத்தனை தூணுகள் பாருங்க. பாருங்க, இவ்வளோ பேரும் வந்து இங்கே தரிசனத்துக்காக வேண்டி வந்திருக்கணும். என்னண்டா இங்கேயும் வந்து காசு கட்டி தரிசனம் செய்கிற முறை தான் இருக்குது. இஞ்சால ஒரு கோபுரம். நானும் கேட்டேன் என்னடா இதால் தானே போகணுமாம், அதாவது தாயார் சந்நிதிக்கு போகும் வழின்னு சொல்லி போட்டிருக்கணும். என்னன்னு சொன்னால் இங்கே வந்து ராமானுஜருக்குரிய அந்த மம்மி இருக்குது. மம்மின்னு சொன்னால் அந்த உடலை வந்து பதப்படுத்தி வச்சிருக்கணும். கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு மேலே அது பதப்படுத்தப்பட்டிருக்குதாம். அதான் போய் பார்ப்போம். தானம் கொடுக்கறதுக்குரிய இடம். இங்கே பாருங்க, இதுல ஒரு கோபுரம், அந்த வெள்ளை நிறத்தில் தெரியுது. அதுக்கு அங்கால அடுத்த கோபுரம். இது வந்து வடக்கு கோபுரம். இப்படியே போனோம்டா அங்கால தாயார் சந்நிதிக்கு செல்லும் வழி, செங்கமலவல்லி நாச்சியார் சந்நிதி. சுவரப்பாருங்க இந்த பெருசுண்டு. இதுல இருந்து அது மட்டும் ஒரு அஞ்சூறு மீட்டர் இருக்கும். முதல் ஆழ்வார்கள் சந்நிதி. ஒவ்வொரு சந்நிதிக்கும் ஒவ்வொரு பிராமணர் நிப்பினம் பாருங்க. இங்கால வந்து தன்வந்திரி சந்நிதின்னு சொல்லுங்க, அதில் இருக்குது. இதில் ஒரு சின்ன மடம் ஒன்று இருக்குது. அந்த காலத்து இந்த அந்த காலத்து சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்க. அடி அத்திவாரமாக இப்படி போட்டிருப்பினோம். என்ன மாதிரியான நுணுக்கத்தில் கட்டி வச்சிருக்கிறோமான்னு சொல்லி. நான் வந்த வழி இங்கால ஒரு வெளியேற பாதை. இது வந்து இந்த மூலஸ்தானத்துக்கு பின்னுக்கு இருக்கிற அந்த கோபுரம்.
இதில் ஒரு கோபுரம், இதுக்குள்ளுக்கு ஒரு மண்டபம், அதுக்குள்ளுக்கும் ஒரு அடுத்த கோயில் உண்டு. என்னன்னு தெரியல. தன்வந்திரி சந்நிதி தான் போல. தாயார் சந்நிதிக்கு போகும் வழி. இப்போ தாயார்ட்ட சந்நிதிக்கு உள்ளுக்கு வந்துட்டேன். தரிசனம் பார்க்குறதுக்கு துறக்கையில் இன்னும் இதுலேருந்து ஃபோட்டோக்கள் எடுத்துக்கணும் பாருங்க. வேட்டி அடி கொண்டு தான் வந்திருக்கணும். சைனீஸ்காரர் ஆகும். இதுக்குள்ளே நிறைய மண்டபம் இருக்கு பாருங்க. நிறைய தூணுகள் இருக்குது. இதில் பூமாலைகள் விற்கணும். ஐம்பது ரூபா கட்டினா தானே போகலாமாம். இஞ்சாலயம் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது கோபுரம் பாருங்க. வடக்கு வாசல் கோபுரம், ஸ்ரீ உசீகர் சந்நிதி, நிறைய சந்நிதி இருக்குது. இஞ்சாலயம் இருக்குது பாருங்க. மீட்டழகிய சிங்கர் சந்நிதி. இஞ்சாலயம் ஒரு மண்டபம். இது வந்து ராதா ருக்குமணி சந்நிதி. எல்லா இடம் நிறைய சந்நிதிகள் இருக்குது. கிருஷ்ணர் சன்னதி, பெரிய வாச்சான் பிள்ளை சந்நிதி. ஐயா, இது என்ன பகுதி கோயிலில்?
ம் கோயில் கிடையாது,
இந்த கோயிலில் என்ன பகுதி? அப்போ
மண்டபம்.
மண்டபம். இது எத்தனை ஆண்டு காலம் பழமையான கோவில் ஐயா?
ம்
எவ்வளோ காலம் பெருசு? எத்தனை வருஷம் பெறும்?
ஐயாயிரம் வருஷத்துக்கு.
யார் கட்டினது? நம்ம தமிழர்களோ
ஓ, ராஜாக்கள்.
ராஜாக்கள்? கல்வெட்டில் இருக்கிற எழுத்து எல்லாமே என்ன தமிழ் எழுத்தோ?
ம்
கல்வெட்டில் இருக்கு தமிழ் எழுத்தோ?
தமிழ் அந்த காலத்தில் தமிழ் இல்லை, எல்லாமே அந்த இது தமிழ் தான்.
அப்போ
அந்த தமிழ் வேறு.
அந்த பட்ட எழுத்து வட்டம் மாதிரி.
ஆமாம், அந்த தமிழ் வேறு.
ஓ சரி சரி. இப்போ இதை தாண்டி மங்காள கோயில் இருக்கோ இதுக்குள்ளுக்கா?
ம் அங்கிட்டு உள்ளே போகணும். அது அதில் அது மகா மகாலட்சுமி இது தாயார் டெம்பிள்.
ஓ ஆஹா.